ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மிக அவசரமான ஒரு வேதனையான செய்தியோடு கூட இப்ப நான் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவர்கள் மிக கொடூரமான வேதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு சிரிய தேசத்திலே படுகொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் மாத்திரமல்ல, இந்த சிரிய தேசத்தில் உள்ள சிறுபான்மையின இனக்குழுவான அல்வைத் அப்படிங்கிறவர்களும் மிக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். யார் இந்த படுகொலையை செய்யறான்னு பாத்தீங்கன்னா, அந்த சிரிய தேசத்துல இப்ப ஆட்சிக்கு வந்திருக்கிற இந்த இராணுவ ஆட்சியாளர்கள், இஸ்லாமிய ஜிகாதிஸ்ட் குரூப், அவர்களுடைய தலைவன் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா முகமது அல் ஜவ்லானி அப்படிங்கிற அந்த கொடுங்கோலன். அவனுடைய ஆட்சியின் கீழே அவன் ஆட்சிக்கு கடந்த டிசம்பர் மாசம் வந்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவன் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு முன்னாடி பசார் அல் அசாத் இவர் தான் வந்து கடந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் சிரிய தேசத்தோடைய ஆட்சியில இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அவருடைய ஆட்சி கடந்த டிசம்பர் மாதத்துல ஜயனிஸ்ட் அப்படிங்கிற சாத்தானை கும்பிடுகிற கூட்டத்தினரின் உதவியோடு கூட இந்த கொடுங்கோலனானவன் இந்த ஆட்சிக்கு எதிராக கிளர்ச்சி செய்து அதை கவிழ்த்த பிற்பாடு இவன் சிரிய தேசத்தின் ஆட்சியை பிடித்து இது போன்ற கொடுமைகளை கடந்த சில மாதங்களாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். இவனுடைய இவன் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே பாத்தீங்கன்னா மிக கொடுமையான படுகொலைகள் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் அங்குள்ள இன சிறுபான்மையினர்களுக்கு எதிராகவும் நடந்து கொண்டிருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இதெல்லாம் ஒரு செய்தி கூட பாத்தீங்கன்னா எந்த மீடியாலையும் வரதில்லை ஃப்ரெண்ட்ஸ். இவனோட இவனை இவன் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா ஒரு டெரரிஸ்ட். கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக கூட இவனுடைய தலைக்கு டென் மில்லியன் டாலர், அதாவது பத்து மில்லியன் அமெரிக்க டாலர் வந்து ரிவார்டு அறிவிச்சிருந்தது அமெரிக்க அரசு இவனோட இந்த தீவிரவாதியை பிடிச்சு தரவங்களுக்கு. ஆனா பாத்தீங்கன்னா இப்ப இவனையே கொண்டு வந்து ஆட்சியில உட்கார வச்சிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவனை யார் ஆட்சியில உட்கார வச்சதுன்னா ஜயனிஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுற சாத்தானை கும்பிடுகிறவர்கள், சாத்தானை தங்கள் தெய்வமாக வழிபடுகிறவர்கள், சாத்தானுடைய ஆட்சி வருவதற்காக இந்த உலகத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிறவர்கள். இவர்கள் எல்லா நாட்டிலையும் எப்படியாவது ஆட்சி அதிகாரத்துக்குள்ள ஊடுருவி எல்லா நாடுகளையும் ஆல்மோஸ்ட் இவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேல் தேசம் முழுவதையும் இவர்கள் தான் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனா யூதர்கள்ங்கிற பேர்ல அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட திருவெளிப்பாட்டுல வெளிப்படுத்தின விசேஷத்துல அவரே சொல்றாரு, தங்களை யூதர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் சாத்தானுடைய கூட்டத்தார் என்று இவர்களை சொல்கிறார். சோ இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லாத்துக்கும் மிக முக்கியமான காரணம். இவங்க தான் அந்த அசாத் அவருடைய ஆட்சியை கவிழ்த்து விட்டது டிசம்பர் மாதம். அதுக்கப்புறம் அசாத் அவருடைய குடும்பத்தினரோடு கூட ரஷ்ய தேசத்துல போய் அடைக்கலம் புகுந்துட்டாரு. அதன் பிறகு இந்த இனப்படுகொலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பாருங்க, எவ்வளவு கொடுமைகள் செஞ்சு கொண்டிருக்கிறாங்கன்னு பாருங்க. இவ்வளவு கொடுமைகள் நடக்குது. நம்ம வேட்டிக்கன் கிறிஸ்தவங்களுக்காகவே இருக்கிறோம்னு சொல்ற வத்திக்கான்ல பாத்தீங்கன்னா ரம்ஜானுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க சில கார்டினல்ஸ். நான் என்ன சொல்றதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இந்த கொடுமையான இந்த நிகழ்வின் மத்தியிலும் ஒரு ஆறுதலான செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற பல கிறிஸ்தவர்கள் லாட்கியா அப்படிங்கிற ஒரு இடத்துல, அது வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு ரஷ்ய நாட்டுடைய ஆர்மி, அதாவது ஏர் பேஸ் இருக்குது, விமான படைத்தளம் இருக்குது. அந்த இடத்துல போய் அடைக்கலம் புகுந்திருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியாக தங்கள் ஜீவனை காப்பாற்றிக் கொள்கிறார்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்களா, கிறிஸ்துவையே அறியாத கிறிஸ்தவர்களுக்கு எதிரான நாடு கம்யூனிச நாடு என்று சொல்லப்படுகிற ரஷ்ய தேசம் கிறிஸ்துவர்களுக்கு அரணாக இருந்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. உம் ஆனா கிறிஸ்தவங்களுக்காகவே இருக்கிறோம்னு சொல்ற வேட்டிக்கன் ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்குது. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா இந்த கொடுமையான ஆட்சியாளர் முகமது அல் ஜவுலானி இப்ப வந்திருக்கிற இந்த syria அரசுக்கு, இந்த அரசுனே சொல்லக்கூடாது, இது ஒரு அராஜகம், கொடுங்கோலர்கள். இந்த கொடுங்கோல் ஆட்சிக்கு பாத்தீங்கன்னா மில்லியன் கணக்கான டாலர்ஸை கிறிஸ்துவ நாடுகளான ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து, ஐரோப்பிய யூனியன், இங்கிலாந்து ஒவ்வொன்றும் கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நீங்களே வீடியோல பாருங்க எவ்வளவு கொடுத்துருக்குதுன்னு பாருங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா எதுக்காக செய்யறாங்க அப்படின்னா அல்டிமேட்லி அவங்களுடைய ஒரே பர்பஸ் என்னன்னா, இனி வரப்போகிற உலக அரசிற்கு ஏதுவாக அதற்கு ஏற்றாற்போல் உலகில் உள்ள எல்லா அரசுகளுடைய ஸ்திரத்தன்மையையும் குலைத்து அங்க ஒவ்வொரு ஆட்சி ஒவ்வொரு நாட்டையும் வந்து சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் வந்து இவர்கள் செய்து கொண்டிருக்கிறது. அப்படியான வரிசையில தான் வந்து சிரியாங்கிற நாட்டையும் வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மத்திய கிழக்கு நாடுகள்ல பல நாடுகளை இப்படி முடிச்சு கட்டிட்டாங்க. அதுல இப்போ சிரியாவை முடிச்சு கட்டிட்டு இருக்காங்க. இது எப்போ ஆரம்பிச்சுட்டாங்க, இப்போ வந்து இதோடைய எண்டுக்கு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை கேட்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் நாம யாரும் போய் நேரடியா போராடி நம்ம சகோதர சகோதரிகளான கிறிஸ்துவர்களையோ இல்லை அங்குள்ள சிறுபான்மையினரையோ நாங்கள் நாம காப்பாற்ற முடியாது. மாறாக நாம் அதை விட வலிமை மிக்க செயல் ஒன்றை செய்ய முடியும் என்றால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான பரிசுத்தமான ஆபத்து காலத்தில் அடைக்கலமான அந்த பரிசுத்த நாமத்தை பிடித்துக்கொண்டு, அவருடைய நாமத்தை பிடித்துக்கொண்டு நம் சகோதர சகோதரிகளுக்காக நாம் ஜெபிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரத்துல இந்த கொடுங்கோலர்களுடைய கொடுமைகள் எல்லாம் அங்கு முற்றிலுமாக நிறுத்தப்பட்டு நம் சகோதர சகோதரிகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நாம் ஜெபிப்போம். ஆண்டவருடைய சித்தம் ஒண்ணு இருக்குது. ஏன்னா ஆண்டவரே திருவெளிப்பாட்டுல சொல்றாரு, ஐந்தாம் முத்திரையை உடைத்த போது பலிபீடத்தில் இருந்த ரத்த சாட்சிகள், ஆண்டவரே இன்னும் எவ்வளவு காலம் என்று கேட்டபோது உம்முடைய உங்களைப் போலவே உங்கள் சகோதர சகோதரிகளும் ரத்தம் சிந்த வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்ததாக திருவெளிப்பாட்டிலே நாம் வாசிக்கிறோம், வெளிப்படுத்தின விசேஷத்திலே நாம் வாசிக்கிறோம். எனவே இரத்த சாட்சிகள் கடைசி காலத்திலே அநேகம் பேர் இருப்பார்கள். அவர்கள் மரிக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமாய் இருந்தாலும் அவருடைய இரக்கம் அதைவிட பெரியது, அவருடைய பேரன்பு அதைவிட பெரியது. அவர்தான் நமக்கு வாக்களித்திருக்கிறார். ஆபத்து நாளில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று வாக்களித்திருக்கிறார். எனவே இந்த இக்கட்டான வேளையிலும் நமக்கு அரணான கோட்டையான ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தை பிடித்துக் கொண்டு சிரியாவில் மட்டுமல்ல, கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக ஆப்பிரிக்க நாடான கோங்கோ தேசத்தில் கூட அநேக கிறிஸ்தவர்கள் இப்படியாக படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்று கேள்விப்பட்டோம். ஏன் நம் இந்திய தேசத்திலும் வட இந்திய பகுதிகளும் தொடர்ந்து இது போன்ற கிறிஸ்தவர்களுக்கு எதிரான அட்டூழியங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ஒரு மாதத்திற்கு முன்பாக கூட நான் பார்த்தேன், சத்தீஸ்கரிலோ ராஜஸ்தானிலோ மத தீவிரவாதிகள் கிறிஸ்தவர்களை இனப்படுகொலை செய்வோம் என்று வெளிப்படையாகவே வந்து உறுதிமொழி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் எந்த கோர்ட்டும் பார்க்காதா, இல்ல எந்த போலீஸும் இதுக்கெல்லாம் ஆக்ஷன் எடுக்காதான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். என்ன மாதிரியான ஒரு நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறோன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவு கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். எனவே ஒவ்வொருவருக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை மாத்திரமல்ல, கிறிஸ்துவின் உடலான சரீரமான அந்த சபையிலே ஒரு அங்கம் துன்பப்பட்டால் இன்னொரு அங்கம் அதற்காக துடிக்க வேண்டும் அல்லவா? எனவே கிறிஸ்துவ அன்போடு, பாரத்தோடு, கண்ணீரோடு கூட நம் ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தை பிடித்துக் கொண்டு இந்த நாட்களிலும் அவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். அதே போன்று இந்த ஜயோனிஸ்ட் என்கிற இந்த சாத்தானுடைய கூட்டத்தினர், இவர்கள் யூதர்கள் என்ற பெயரிலே இஸ்ரவேலில் உட்கார்ந்து கொண்டு பலவித கொடுமைகளை பல நாடுகளிலே செயல் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே இவர்களை தான் நாம் மிக முக்கியமா இவர்களுக்கு எதிராக தான் நாம் ஜெபிக்க வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ். இவர்கள் தான் சாத்தானுடைய கூட்டத்தினர். இவர்களால தான் வந்து இவ்வளவு கொடுமைகள் உலகமெங்கும் நிறைவு நடந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனவே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதையெல்லாம் குறிவைத்து நாம் ஜெபிக்க வேண்டிய காலத்திலே நாம் இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை எவ்வளவு நம்ம கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளுக்கு, ஏன் மனிதாபிமானம் உள்ள ஒவ்வொருவருக்கும் இதை அனுப்புங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த இனப்படுகொலையானது சீக்கிரத்திலே தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இதை எந்த வெகுஜன ஊடகங்களும் சொல்வதில்லை. எனவே நாமே ஊடகங்களாக மாறி இதை முடிந்த அளவு நாம் பரப்புவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் சகோதர சகோதரிகள் மீது இரக்கம் கொண்டு நம் பக்கம் நின்று இந்த இனப்படுகொலையை தடுத்து நிறுத்தி நம்மை இரட்சிப்பாராக. ஆமீன்.